அதிமுகவில் இணைந்த திமுக மற்றும் கிராம மக்கள், அதாவது இன்று மாலை நெல்லை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள அதிமுக மாவட்ட செயலாளர் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் கணேசராஜா முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். இவர்கள் திமுக மற்றும் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் மற்றும் கிராம மக்கள் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வு மாலை வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் கணேசராஜா முன்னிலையில் நடைபெற்றது. வருபவர்களுக்கு, அதாவது வந்த கிராம மக்கள் மற்றும் மாற்றுக் கட்சியினருக்கு அதிமுகவின் நிறம் சார்ந்த சால்வைகள் வழங்கப்பட்டது. பின்னர் அவர்கள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இந்த நிகழ்வில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவன் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம் மற்றும் மாநில எம்ஜிஆர் மன்ற இணை துணைச் செயலாளர் வீரபெருமாள் நயினார், முன்னாள் எம்பியும் மகளிர் அணி செயலாளருமான வசந்தி முருகேசன் அவர்கள், மாவட்ட துணைச் செயலாளர் பாலமுருகன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் காளிமுருகன், மானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் துறையூர் சேகர், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் பிளேவின், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பால்கண்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு மாவட்ட தலைமை கட்சி அலுவலகத்தில், அதாவது வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள மாவட்ட கட்சி அலுவலகத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
Nani nani vai tatuar buceta pros mana que de me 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 de me. Nani nani vai tatuar buceta pros mana que de me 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 de me.
இணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திமுகவிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இணைந்த அனைவரையும் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என இரு கரம் கூப்பி அனைவரையும் வரவேற்கிறோம். உங்கள் வரவால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்வரவாகட்டும் என்று சொல்லி, இனி வரும் காலங்களில் நாம் எல்லோரும் தோளோடு தோள் நின்று இந்த திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த வாரிசு ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த மக்கள் விரோத ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். வருங்காலம் அம்மாவுடைய ஆட்சி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஒரு தமிழகம் புதிய மறுமலர்ச்சி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும். நீங்கள் எல்லாம் வந்து இணைந்தது ஒரு மறுமலர்ச்சிக்கான, தமிழகத்தின் மறுமலர்ச்சிக்கான ஒரு அடையாளம் என்று சொல்லி வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்த மாதம் 4ஆம் தேதி திருநெல்வேலியில வந்து புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து பெரிய அளவில் ஒரு மாபெரும் கூட்டம் கூட இருக்கிறது. அதில் சிறப்புரையாற்ற எடப்பாடியார் அவர்கள் வர இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இதே போன்று தவறாமல் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தை சிறப்பிக்கணும். எடப்பாடியாரை நீங்க எல்லாம் பார்க்கணும், அவருடைய பேச்சை கேட்கணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம போய்.